பையன் எந்திரிச்சிட்டான். இப்போ எங்கள் பாப்பா தூங்கிட்டு இருக்குது. சரியான தூக்கம் தூங்குதுங்க. அது நைட்டு என்ன தெரியுமா சொல்லுச்சு? அப்பா நாளைக்கும் லீவு, ஜாலியாக தூங்குவேன் நான் பன்னெண்டு மணி வரைக்கும் அப்படின்னு சொல்லிச்சு. சொல்லிட்டு தூங்குது நல்லா. போயிட்டு சீக்கிரம் தூங்குங்கம்மா, அம்மாவுக்கு முடியல தூக்கம் வருது அப்படின்னா தான் வேணும்னேம்மா எனக்கு வந்து பால் வேணுமா, எனக்கு போய் பால் போட்டு எடுத்துன்னு வா போ அப்படின்னு வேணும்னே எழுப்புறாங்க. நைட்டு பதினோரு மணிக்கு போயிட்டு பால் காய்ச்சி எடுத்துகிட்டு வரேன் நான். எடுத்துகிட்டு வந்து ஆளுக்கு ஒரு டம்ளர் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் தூங்கினேன். என்னால் முடியலைங்க. ஒரு இன்னைக்கு காலையில் ஆரம்பித்து இன்னைக்கு நைட்டு எட்டு மணி எட்டரை வரைக்கும், ஒரு பத்து மணி வரைக்கும் முடியுது. அதுக்கப்புறம்லாம் என்னால் சுத்தமாக முடியல. என்னால் முடியல. இதுக்கப்புறம் என்னை எந்த வேலையும் வாங்காதீங்க, நான் போய் படுக்கிறேன்னு கம்முன்னு நான் தூங்க போயிட்டேன்னா கூட விட மாட்டாங்க அந்த பிள்ளைங்க. லீவாக இருந்துச்சு அப்படின்னா, அம்மா நாளைக்கு லீவு தானேம்மா, நாங்கள் பொறுமையாக தூங்கிக்கிறோம்னு செஸ் விளையாடுறாங்க உட்காந்து ரெண்டு பேரும். எங்களுக்கு பால் போட்டு எடுத்துகிட்டு வா அப்படின்னு செஸ் விளையாடுறாங்க. இல்லைன்னா போய் டிவியை போட்டுக்கிறாங்க. டிவியை வந்து மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிடுவோம், தூக்கம் ரொம்ப இறைச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த மாதிரி அமைதியாக உட்காந்து செஸ் எல்லாம் விளையாடுறது அந்த மாதிரி எதனா பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா ட்ராயிங் பண்ணுறது. உட்காந்து நைட்டெல்லாம் இந்த வேலையை பார்த்துட்டு என்ன தூக்கம் தூங்குறாங்க. இப்போ அவன் ஒரு வழியாக ஏஞ்சிட்டான். அவன் இன்னுமே செம்ம தூக்கத்தில் இருக்கா எங்கள் பாப்பா ரக்ஷி. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா என்னோடய டாப்பிக்கில் நான் சொல்ல வந்தது என்னென்னா, ஒவ்வொருத்தரோட ஃபேமிலியும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும், ஒவ்வொருத்தரோட லைஃப் ஸ்டைலும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு இடங்கள்ல செட்டே ஆகாது. அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா எனக்கு கொரோனா டைமில் பொன்னாந்தாங்கல் எங்கள் ஊருக்கு போனப்போ எனக்கு கொஞ்சம் கூட செட் ஆகலை. எனக்கு பிடிக்கவே இல்லை அங்கே இருக்கிறதுக்கே. நான் அந்த ஊரில் தான் பிறந்தேன் வளர்ந்தேன். அது வந்து என் வீட்டில் என் அப்பாலாம் அந்த ஊரில் இருக்கும்போது அப்போ இருந்தது அது ஓகே, நான் அப்போ சூப்பராக ஃப்ரீயாக இருந்தேன். அதுக்கப்புறம் அங்கே திரும்பவும் அந்த ஊருக்கு போகும்போது என்னால் அங்கே இருக்கவே முடியல, செட்டே ஆகலை, பிடிக்கவே இல்லை. ஆனால் நம்ம ஊராச்சு, நம்மளுக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்கன்னு அந்த சந்தோஷத்தில் நான் எப்படியோ வந்து காலத்தை கழித்தேன். அதே அதே காலகட்டங்கள் தான் எனக்கு வந்து நிறைய பாடங்களை வந்து கற்றுக் கொடுத்தது. நான் சொல்ல வந்த விஷயம், ரொம்ப கேர்ஃபுல்லாக உஷாராக இருந்துக்கோங்க. எல்லார்கிட்டையும் யாரையுமே நம்பாதீங்க, யாரையுமே நம்பாதீங்க, சரிங்களா? திரும்ப திரும்ப சொல்கிறேன், உங்களை நம்புங்க ஃபஸ்ட்டு. உங்களை நீங்கள் ரெஸ் ரெஸ்பெக்ட் பண்ணுங்க, உங்களை மதித்து நடங்க. நீங்கள் பண்ணுறது, சில பேர்லாம் சொல்லுவாங்க, நீ பண்ணுறதெல்லாம் ஒன்று கூட சரியில்லை, வேஸ்ட்டு அப்படின்னு. அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கூட மைண்ட் பண்ணவே கூடாது. முதல்ல நீங்கள் எது செஞ்சாலும் நம்ம செய்யறது சரி, நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள். ஏன்னா நீங்கள் ஒரு விஷயம் செய்கிறீங்க அப்படின்னா பல முறை ஆராய்ச்சி பண்ணி இது செய்யலாமா செய்யக்கூடாதுன்னு தான் செய்வீங்க இல்லையா? ஒரு முடிவு எடுத்துட்டு தான் பண்ணுவீங்க. அப்போது வேற யாரோ வந்து இது சரியில்லை, இது தப்பு, இதை செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் வந்து உட்கார்ந்து யோசிச்சு அவங்க சொல்றது சரியா தப்பா அப்படிங்கிறத வந்து யோசிச்சு நீங்கள் பண்ணது தான் கரெக்டு அப்படின்னு உங்களுக்கு பட்டுச்சு அப்படின்னா அதை வந்து கண்டினியூ பண்ணுங்க. யாரையுமே வந்து நம்பாதீங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து முக்கால்வாசி பேர் வந்து நம்மளாம் நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறாங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை, சரிங்களா? எப்படி இவன்லாம் போய் நல்லா இருக்கலாம், இவன்லாம் போய் பெரிய ஆளாக வரலாமா, இவன்லாம் வந்து வாழ்க்கையில வளரலாமா, இவன்லாம் வந்து ஒரு வீடு கட்டிடலாமா, இவன்லாம் வந்து ஒரு நல்ல வேலைக்கு போயிடலாமா அப்படின்லாம் வந்து நினைக்கிறாங்க. இதுதாங்க உண்மை. நீங்க வந்து இதை நம்பினாலும் நம்பலைனாலும் இதுதான் உண்மை. ஏன் இவங்களாம் வந்து பெரிய ஆளா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு டவல் எடுத்துக்குப்பா அந்த மாதிரி வந்து நினைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அப்படிப்பட்டவங்கெல்லாம் மேக்சிமம் வந்து கிட்டேயே சேர்க்காதீங்க. ஒரு முறை நீங்கள் வந்து கெஸ் பண்ணிட்டீங்க, இவங்க வந்து நம்மளுக்கு இப்படி கெடுதல் பண்ணுறாங்க, இவங்க வந்து நம்மக்கிட்ட போட்டு வாங்குறாங்க, நமக்கு வந்து நல்ல விஷயம் பண்ணலை, ஏதோ வந்து நம்மளுக்கு பிரச்சனை உண்டு பண்ணுறதுக்கான வேலைகளை வந்து பார்க்குறாங்க அப்படின்னு ஒரு முறை உங்களுக்கு சந்தேகம் வந்துருச்சு அப்படின்னா அவங்களெல்லாம் வீட்டுக்கிட்ட சேர்க்கவே சேர்க்காதீங்க. அவங்கக்கிட்டலாம் வந்து பேசுறத வந்து மேக்சிமம் வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. அதுதான் நல்லது, சரிங்களா?